பார்வதி
பாப்பா அவங்களெல்லாம் எழுப்பு,
நானும் அங்கெங்கும் எங்கெங்கும் நடமாடி வாச வாச
ஓம் வச்சு வர சொல்லு. ஓ
உமையவள் சக்திக்கு இடவாதம் தந்திட்ட ஈச
ஓ
நானே.
சாமி ஓம் நம சிவாய நமக.
ஆனா அங்கெங்கும் எங்கெங்கும் நடமாடி வாச சக்திக்கு இடவாதம் தந்திட்ட ஈசன்.
சிவபெருமானே
உமாமகேஸ்வரி காற்றாயணி
உல்லாசைநாதரே, இந்த உலகையாளும் பரம்பொருளே சாமி,
பார்வதா
உல்லாசைநாதரே, இந்த உலகையாளும் பரம்பொருளே, என்ன நீங்கள் கண்டு மனத்தங்களாசை நானோ கண்டு
ஓஹோ அப்படியே
மன்ன எங்கி மனம் வாடினேன் என் மன்னவா.
எழுந்து வா.
மன்ன மன்னரடிக்கே வந்தனோ என் ஆசை நாதா.
பார்வதி
மன்னா மலரடிக்கே வந்தனோ. சுவாமி திருவடிக்கே வந்தனோ.
இறைவா இறைவா,
என் ஆசை மன்னா மன்னா திருவடிக்கு வந்தனோ.
வாழ்க வாழ்க பார்வதி.
சுவாமி மன்னவா மன்னா, தங்களுடைய திவ்ய பாதங்களுக்கு மல்லிகை முல்லை மலர்களை எல்லாம் கொண்டு வந்து உமையவள் பார்வதியாகப்பட்ட உங்கள் பாதார கவலங்களை பணிந்தேன் மன்னா பணி.
பார்வதா, கண்ணே பாதம் அதை பணிந்ததாரே பார்வதி. வாழ்க வாழ்க வளமுடன். தேவியே, நீயோ பங்குடனே அடி வாழ்வாயடி பார்வதி. பாதமாதை பணிந்தானே பங்குடனே வாழ்வாயடி.
ஹலோ.
எப்படிங்க?
கண்ணே எந்த பாதம் பணிந்தானே நீயும் எந்த சுகம் வாழ்வாயடி.
ஆமா
கண்ணே பாதம் பணிந்ததாலே.
சுவாமி எப்படிங்க
உமையவளே, என் உள்ளம் கவர்ந்த மலைமகளே, சக்தி உமா மகேஸ்வரி தாட்சாயணி, கட்டிய கணவனே கண் கொண்ட தெய்வம் என்று மாதர்குல மாணிக்கங்கள்
சுவாமி? அண்ணா சரி,
அனைத்தும் பூலோக பெண்கள் எல்லாம் உணர வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடியவள்ளி.
உண்மைதான்.
கணவனை கண்டவுடனே என் திவ்ய பொற்பாதங்களை அன்போடு பாசத்தோடு வணங்கியபடியா பரந்த பூ உலகிலே எல்லா வளங்களும் பெற்று நலமோடு நீ சீரும் சிறப்போடு வாழ்க.
சரி மன்னா, வாழ்வான்னு சொன்ன வாழ்ந்திருப்பேன் வையகத்தில் கோடான கோடி காலம். மன்னா, தங்கள் சித்தம் எனது பாக்கியமாகட்டும்.
கண்ணே, அது மட்டுமல்ல, உலகத்தின் படியளக்கும் பரமேஸ்வரன் பார்வதிக்காக நமது அன்பு ரசிகர்கள், நாடக கலா ரசிகர்கள் அத்தனை பேர்களும் பத்து இருபது ஐம்பது நூறு என்று தெய்வ காணிக்கையானது வழங்கியிருக்கிறார்கள்.
சரி சரி, உண்மைதான்.
ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலையாக வளர்ந்து அவர்கள் ஆண் போன பக்கம் அரசு பட்டு பெண் போன பக்கம் பெற்று பெருகி அண்ணன் தாம் தம்பி இப்படி கூட்டம் கலையாமல் கொண்டு பூவாடாமல் வீரகால சாமியுடைய அருள் பெற்று அனைத்து நல்ல நல்ல குடும்பமானது நோய் நொடி இல்லாம மகராசர் அவர்களுடைய எல்லாரும்.
வளர்ந்து சரி வாழாமல் சுவாமி, தங்களுக்கு நான் மனைவியாகவும் தாங்கள் எனக்கு கணவராகவும் ஒன்றோடு ஒன்று பிரியாமல் விடைக்கு இருபத்தி ஏழு ஜென்மங்களாக நானும் நீங்களும் ஒன்று பிரியாமல் வாழ்ந்து வருகிறோம்.
சரி, ம்,
பருவ ராத்திரி வயிற்றில் பார்வதியாக பிறந்தவங்களை திருமணம் செய்தேன்.
ஆமா,
தக்கனோடு வயிற்றில் தாட்சாயினியாக பிறந்தவங்களை அவதாரம் செய்தேன்.
உண்மை.
இமயவர்மன் வயிற்றில் ஈஸ்வரியாக பிறந்த ஈசனாரி திருமணம் செய்தேன். இப்படி பல்வேறு அவதாரங்கள் இருபத்தி ஏழு ஜென்மங்களாக உங்களோடு ஒன்றாமல் இணை பிரியாமல் நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா, அதனால்தானே என் இடம் பாரத்தே உனக்கு இடம் கொடுத்திருக்கிறேன் உமையவளே.
உண்மைதான் மன்னா.
ஆனால் இன்று உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நோ. ஆனால் தேவர்கள் ஒன்று சேர்ந்து எல்லோரும் போய்கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
அப்படி என்றாலும் நான் இன்று படியளக்க புறப்படுகிறேன்.
படியிலக்கமா?
ஆமா,
தாங்கள் படியிலக்க செல்ல வேண்டுமா?
விடிய காலம் ஆக போகிறது.
சரி,
எறும்பு முதல் யானை வரை அத்தனை ஜீவ ஜந்துகள் உயிர்களுக்கு உன்னாகப்பட்ட பரமன் நான் படியளப்பதுதானே என் கடமை.
உண்மைதான்.
அதனால் படியளந்து வருகிறேன், பத்திரமாக இரு.
சரிங்க.
வருகிறேன்.
அம்மா தாயே, நான் அசிரியர் வாக்கு பேசுகிறேன்.
யாரது? மனத்தில் ஒலிக்கிறது அசரீரி வாக்கா? எதற்காக?
தக்கனின் மகளாகப்பட்ட தாட்சியாயினி, உன்னுடைய தந்தையாகப்பட்டவர் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் எல்லாம் அழைத்து பெருத்ததொரு யாகம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
உண்மைதான். சரி சரி
அதனால மகளாகப்பட்ட தாட்சியாயினியும் மருமகனாகப்பட்ட பரமசிவனும் யாகத்தில் கலந்து கொள்ளாமல் நீங்கள் போகாமல் இருக்கின்றாயே, ஏன்?
சரி சரி. இதோ முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களும் என் தந்தையார் செய்யக்கூடிய யாகத்திற்கு செல்கிறார்கள்.
உண்மைதான்.
ஆனால் எனக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியவில்லையே. யாரும் எனக்கு அழைப்பு கொடுக்கவில்லையே.
என்னவாக இருக்கும்?
அந்த யாகம் எதற்காக தெரியுமா?
எதற்காக?
உன்னுடைய கணவராய் வழங்கி வரக்கூடிய சிவபெருமானை அழிப்பதற்காகவே முப்பத்தி முக்கோடி தேவர்களை ஒன்று கூட்டி பெருத்ததொரு யாகம் செய்து உன் தந்தையை அழிப்பதற்காக, உன்னுடைய கணவரை அழிப்பதற்காக உன் தந்தையார் யாகம் செய்து கொண்டிருக்கிறார்.
சரி, அப்படியா?
நீ யாகத்தை தடுத்தால் உன் கணவரை காப்பாற்றலாம், இல்லை என்றால் உன் கணவர் மடிந்து விடுவார்.
சரி, அப்படியா? ஐயோ ஐயோ கடவுளே, தெய்வமே, ஆண்டவா, தந்தையாராகப்பட்டவர் யாகம் செய்கிறார், என் கணவர் மடிய வேண்டும் என்று சொல்லி இப்பேற்பட்ட செய்தியின் கண்முன்னே தெரிந்துவிட்டு என் கணவரிடத்தில் சொல்லிவிட்டு யாகத்தை கலைக்க நாமல் செல்ல வேண்டும்.
கண்ணே பார்வதா, கண்ணே பார்வதி, உலகம் முழுவதும் அத்தனையும் பணியளந்து விட்டேன்.
சரி,
ஆற அமர்ந்து இனி நாம் பேசலாமா? எங்கே என் சிம்மாசனம்?
சற்று பொறுங்கள். உலக மக்களுக்கெல்லாம் எண்பத்தி நான்கு லட்சம் தேவராசிகள் படி வந்தீர்களே, சற்று முன் இந்த தேவர் சபையை வெறிச்சோடிக்கு இருக்கிறது, அதை நீங்கள் யோசித்தீர்களா?
உண்மை என்ன காரணம் என்று தெரியவில்லை.
ஏன், என்ன காரணம்?
இந்த தெய்வலோகமே இருள் அடைந்து கிடக்கிறது இல்லையா?
நான் சொல்கிறேன். சரி, உண்மை. அன்றாடம் காலை எழுந்தவுடனே இதோ என் தந்தையாராகப்பட்டவர் அந்த அவதரத்திலே தக்கனோடு வைத்து தாட்சாயினியாக நான் பிறந்து இந்த பூவுலகிலே அம்மா அம்பாளாக அவதரித்து.
நடந்தது என்ன? ஆமாம்.